ஹாய், ஹலோ, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த நிலை தொடர்ந்து கூற போகிறேன். கல்யாணத்துக்கு அவங்க எல்லாரும் பேசி கீசி எல்லாம் முடித்து, அவங்க எல்லாரும் சில திங்ஸ் எல்லாம் வாங்கிக்கிட்டு, அவனோட பாட்டி என்கிற முறை தாத்தா, அவங்க அம்மா, அப்பா, இன்னும் யாரோ ஒருத்தர், எல்லாரும் வந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். வந்து எங்களையும் ஊர்லேருந்து அந்த ஊருக்கு வந்து எங்களை கூட்டிக்கிட்டு பஸ்ஸில் எல்லாரும் சேர்ந்து மேல்மருவத்தூர் கோயிலுக்கு கூட்டிகிட்டு போயிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். நாங்களும் அந்த ஊர்லேருந்து கிளம்பிட்டோம். எல்லாருக்கும் போயிட்டு வரோன்னுட்டோம். அந்த ஊர்லேருந்து இன்னொருத்தவங்க, ஒரு ஜென்ஸ் மட்டும்தான், அவங்க எல்லாரும் வந்தாங்க. வந்து ரொம்ப பார்த்து பயபத்திரமா என் கையை பிடிச்சிக்கிட்டு எங்கேயும் போயிடாத அளவுக்கு. எனக்கு அப்போது நான் போன ஊர் புதுசு, அந்த ஊரும் புதுசாக தெரிஞ்சுது. அங்கேருந்து கிளம்புன ஊர் சென்னைங்கிறதுனா பெரிய பயங்கரமான ஊர் அப்படிங்கிற மாதிரி மனசுக்குள்ளே ஒரு பதட்டம், ஒரு கவலை, ஒரு ஃபீலிங். ஆனால் இவனுக்கு ஒரு ரிலீஃப். ஏன்னா அவங்களோட வீட்டில் உள்ளவங்க தான் அவங்க கூட வராங்க. பிரச்சனைகள் சார் அம்மா பார்த்துப்பாங்க, அம்மா பார்த்துப்பாங்க அப்படிங்கிற மாதிரி அவனோட ரிலீஃபு இருந்தது. அப்போது அந்த பஸ்ஸு ஏறி அழைச்சிட்டு வரும்போது ரீச் பண்ணுறோம். எல்லாரையும் ரீச் பண்ணி அந்த இடத்துக்கு அழைச்சிட்டு போய், அப்போது அந்த கோயிலில் ஏதோ ஒரு விசேஷமான நாள். அப்போ அங்கே கூட்டிகிட்டு போய் அந்த கோயிலில் இறங்குற அன்னைக்கு நான் கோயிலுக்கு சாமி கும்பிடாத நாள், சாமி கும்பிட முடியாத நாள். அப்போது பார்த்தீங்கன்னா என்னை அந்த கோயிலுக்குள்ளே கூட்டிகிட்டு போய் வேறு யார்கிட்டயோ ஓடி போய் கேட்டுட்டு வந்து, அப்போது கூட்டிகிட்டு வரலான்னு சொல்லவும், அப்புறம் எங்களை கூட்டிகிட்டு போய் கூட்டத்தோட கூட்டமாக எங்களுக்கு மாலை வாங்கி கொடுத்து, அப்போது என்னோடய மனசுக்குள்ளே பயம், பதட்டம், ஃபீலிங், என்னோடய ஃபேமிலியை பிரிஞ்சிட்டனேங்கிற ஒரு மனவேதனை எல்லாமே இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். அப்போது என்னோடய வயசு 18. அப்போது மேரேஜ் பண்ணும்போது ஏதோ நமக்கு நடத்துகிறாங்க, ஆனால் ஆள் இல்லை, யாரும் சம்மதிக்கலை, ஆனால் கல்யாணம் பண்ணுறோங்கிற ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் ஃபீலிங் எல்லாமே இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். அப்போது அந்த மேரேஜு அந்த கூட்டத்தோட கூட்டமாக ஃபுல் அண்ட் ஃபுல்லு ரெட் ட்ரெஸ்ஸோட, ரெட் கலர் சாரீ, ப்ளவுஸு எல்லாமே ரெட் கலரில். அப்போது அவனுக்கும் எல்லாமே ரெட் கலரில். பார்த்திங்கன்னா அந்த கூட்டத்தோட கூட்டமாக மேரேஜ் பண்ணி வச்சாச்சு. அப்போது திரும்ப சென்னைங்கிற ஊரை நோக்கி யாரோ ஒரு ரிலேஷன்ஸ் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிட்டுருக்காங்க. சாப்பாடு. அப்போது அவன் மனசுக்குள்ளே ஒரு சந்தோஷம், உற்சாகம் எல்லாம் வருது. ஆனால் எனக்கு உள் மனசுக்குள்ளே எல்லாம் ஃபீலிங் இருக்குது. ஆனால் இது எல்லாத்தையும் நான் அவனை நோட் பண்ணிவிட்டு பார்த்துக்கிட்டே வரேன். அப்போது அந்த ஊரையும் நாங்கள் ரீச் பண்ணி அந்த ஊருக்கு எங்களை அழைச்சிட்டு போய் ரிலேஷன்ஸ் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிட்டாங்க. அங்கே போயிட்டோம். அன்னைக்கு மத்தியானமாக போய் கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் பண்ணுறோம். அப்போது அந்த வீட்டில் எல்லாரோடையும் நைட் டைம் வந்துருச்சு, ஸ்லீப்பிங் பண்ணுறோம். அப்போது நான் வந்து தனியாக தூங்குறேன். தூங்கும்போது பார்த்திங்கன்னா என்னை வந்து பிரச்சனைகள், இங்கே நடக்கிற பிரச்சனை, அதாவது இந்த ஊரில் சொந்த ஊரான நடக்கிற பிரச்சனைகள் அனைத்தும் ஃபோன் மூலியமாக அவங்களுக்கு தெரிய வருது. ஒவ்வொரு வாட்டியும் ஒவ்வொரு பிரச்சனைகளை சொல்லி கோவம் அடைஞ்சி சண்டை போட்டு அவன் காதுலையும் விழுந்து, அவன் என்னோட அம்மா தப்பு தப்பாக பேசுகிறாங்க, போகிறாங்க, பேட் வேர்ட்ஸ் பேசுகிறாங்க அப்படின்லாம் சொல்லி அவன் கோவம் அடைஞ்சி அப்போது என்னோட வீட்டில் உள்ளவங்களை அவன் பேச ஆரம்பிக்கவும் எனக்கு கோபமாக தாங்கலை, முறைச்சி பார்க்குறேன். அன்னைக்கே ஃப்ரெண்ட்ஸ் ஒரே அடி அடித்து மூக்கில் ரத்தம் வந்து ஓரத்தில் உட்காந்து படுத்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த நிலையை தொடரலாம். பாய். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Bye friends.